Bible பாருங்க, ஃபுல்லாக பிக்சர்ஸ் தான். ஏன் பிக்சர்ஸ்? இமேஜினேஷனை ஒர்க் பண்ணுறதுக்காக. ஏன்னா இமேஜினேஷனுடைய பவர் கடவுளுக்கு தெரியும் பாருங்க. நம்முடைய இமேஜினேஷனை ஒர்க் பண்ண வச்சுட்டா நமக்குள்ள ஸ்ட்ராங்கான அபிப்பிராயங்கள் உண்டாயிடும். அப்புறம் அந்த அபிப்பிராயத்தை எந்த பிரச்சனையும் கூட தக தெரிய முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அதுக்காக தான் இமேஜின் பண்ணக்கூடிய அளவுக்கு படங்களை தருகிறார். இந்த வசனம் பிக்சரை உண்டு பண்ணுறது மட்டும் இல்லை, இது வல்லமையுள்ள வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய வல்லமை வந்து பிரமாதம். இந்த வார்த்தையை ஒரு விதத்தில் சொல்ல போனால் வார்த்தையும் தேவனும் ஒன்றுன்னு சொல்லலாம். ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்போ தேவனுக்கும் வார்த்தைக்கும் அவ்வளோ பெரிய ஒற்றுமை. வார்த்தையை தேவன்லாம் தேவனை வார்த்தைன்னு சொல்லி அழைக்கிற அளவுக்கு. அப்போ நான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட வார்த்தையை எடுத்து நம்முடைய பிரச்சனையில் கொண்டு வந்து கொஞ்சம் விட்டா அப்படி இருக்கும். கடவுளை கொண்டாந்து பிரச்சனையின் மத்தியில் உட்கார வைக்கிற மாதிரி அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். இந்த வார்த்தையை எடுத்து, இதனுடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து, இதனுடைய நம்பிக்கையை எடுத்து, இதன் மூலமாக வர்ற விசுவாசத்தை எடுத்து, நம்முடைய பிரச்சனை, நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற அந்தகாரம், இதன் மத்தியில் கொண்டாந்து இதை வச்சா அந்தகாரமெல்லாம் ஒளியாக மாறும், தோல்வியெல்லாம் வெற்றியாக மாறும், எல்லாம் ஜெயமாக மாறும். ஏன்னா அந்த வார்த்தை அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உள்ள வார்த்தையாக இது இருக்கிறது. கடவுளுடைய வார்த்தையை எதுக்கு நமக்கு கொடுக்குறாருன்னா, அந்த வார்த்தையின் மூலமாக நமக்குள்ள கற்பனைகள் உண்டாகி, அந்த கற்பனைகள் நம்முடைய வாயின் வார்த்தைகளாக உண்டாகி, அது நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குறதுக்காக ஒரு உயர்ந்த உன்னதமான வாழ்க்கையை தேவனுடைய அந்த நன்மையும் பிரியும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாங்கள்னு ரோமர் 12:2 சொல்லியிருக்கு இல்லையா? அந்த நன்மையும் பிரியும் பரிபூர்ணமான சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாகத்தான் என்ன பண்றாரு, இந்த வாயை சரி பண்ணணும்னு விரும்புகிறாரு. நம்முடைய இருதயத்தை அவருடைய வார்த்தையால் நிரப்பணும்னு விரும்புகிறார். அப்போ பாருங்க எப்படி இது வேலை செய்யுது. விதைக்கிறவனுடைய ஓய்மையில சொல்றார் இல்லையா, விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான். என்னத்தை விதைச்சான்? வசனத்தை விதைச்சான். எங்கே விதைச்சான்? இருதயமாகிய நிலத்தில் விதைச்சான். அப்போ நான் சொல்கிறேன், இருதயம் வந்து நிலம், வசனம் வந்து விதை. அப்போ இந்த வசனமாகிய விதை இருதயத்துக்குள்ள போது என்ன ஆகிறது?
செல்ல
இருதயத்துக்குள்ள போன அந்த விதை வந்து முதல்ல உள்ள ஒரு இமேஜை மாற்றுது. இமேஜை மாற்றி அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை மாறுகிறது. அதனால தான் பாருங்க, வேத வசனத்தில் நம்மளை பற்றி வர்ணிக்கும் போது நிறைய இடத்துல எப்படி வர்ணிச்சிருக்குது, ஒரு கழுகை போல, கழுகுக்கு சமானமாய். எப்படி கழுகுக்கு சமானமாய்? ஏன் கழுகு? காக்காய் சமானமாயின்னு சொல்ல, கழுகுக்கு சமானமாய். ஏன்னா கழுகு அது தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய தன்மைகள்லாம் அந்த கழுகுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சில தன்மைகள் இருக்கிறதுனால தான் எப்படி இந்த வயோதிபத்தை கூட திரும்ப வாழ வயதாக்குறதுன்னு பேசுகிற போது இந்த கழுகுக்கு சமானமாயின்னு அப்படி யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் பல இடங்களில் கழுகுனுடைய அந்த மெட்டஃபோர் யூஸ் பண்ணப்படுகிறது, அந்த காட்சி கொடுக்கப்படுகிறது. நம்மளை குறித்து சொல்லும்போது கழுகுக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. ஏன் கழுகு? ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். கழுகு வந்து அதனுடைய ஐசைட்டு ரொம்ப அபாரன்றாங்க. ரொம்ப தூரத்தில் உயரத்தில் பறக்கிற கழுகு, ஆயிரக்கணக்கான அடி உயரத்தில் பறக்கிற கழுகுக்கு ஒரு சின்ன 1 ரூபா நாணயம் கீழே கிடக்கிறது தெரியுமா? எங்கேருந்தோ பார்க்க, நம்ம மனுஷங்கண்ணுக்கு தெரியாது. அது எங்கே பறந்துக்கிட்டு பார்க்குது. அந்த சின்ன பொருள் எங்கேயோ கிடக்கிற ஒரு சின்ன பொருள் அதனுடைய கண்ணுக்கு தெரியும். அவ்வளவு சும்மா லென்ஸ் மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குமா அது. அதனுடைய கண்ணில் அவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்குது. இன்னொரு பிக்சர் வேதவசனம் சொல்லுது, லயனை பற்றி, விசுவாசியை பற்றி சொல்லும்போது, இயேசு குறித்து சொல்லும்போது கூட அப்படி சொல்லியிருக்குது. யூதாவின் ராஜ சிங்கம் அவர். அப்போ நம்மளும் அவரை மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்குது. அப்போ நம்மளும் அந்த சிங்கத்தை போல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ கழுகுக்கு வந்து விஷன், நம்முடைய விஷன் அந்த மாதிரி இருக்கணும், நம்முடைய விஷன் அப்படி இருக்கணுன்றதுனால தான் அந்த பிக்சர்லாம் யூஸ் பண்ணப்படுது. இன்னும் பல காரணங்களால் உபயோகப்படுத்தப்படுகிறது. லயன், சிங்கம் அதுக்கு உபயோகப்படுத்துகிற ஆட்டிடியூட், சிங்கத்தினுடைய ஆட்டிடியூட் அப்படி. சிங்கம் வந்து பாருங்க, எல்லா மிருகத்தை காட்டலாம் அது ஒன்றும் பெரிய உயரம் கிடையாது. உயரத்தில் ரொம்ப, சிலருக்கு உயரத்தை பற்றி ரொம்ப கவலை, கொஞ்சம் ஹைட்டு மட்டும் இருந்தால் பிரதர் நல்லா வந்திருப்பேன் பிரதர்ன்றாங்க. ஹைட்டை பற்றி அவ்வளோ ஒரு குறை அவங்களுக்கு. சிங்கம் அவ்வளோ பெரிய ஹைட்டு கிடையாதுங்க. சிங்கத்தை காட்டிலும் ஒட்டகச்சிவிங்கெல்லாம் அவ்வளோ உயரம் இருக்குது. சிங்கம் அப்படி அண்ணாந்து பார்க்கணும், அந்த அளவுக்கு இருக்குது ஒட்டகச்சிவிங்கி. சிங்கம் எல்லாத்த காட்டிலும் வேகம் ஒன்றும் கிடையாது. சிறுத்தெல்லாம் இதை காட்டிலும் அடி தாண்டி ஓடிடும், இதெல்லாம் திணறும், வேகமாக ஓட முடியாது. அதை காட்டிலும் பல மடங்கு வேகமாக ஓடக்கூடியது சிறுத்தை. சிங்கம் எல்லாத்த காட்டிலும் பெருசுன்னு சொல்ல முடியாது. யானை பெருசு, காண்டாமிருகம் பெருசு, எல்லாம் பெருசு. ஆனால் சிங்கத்துக்கிட்ட என்னன்னா, அது ஏன் காட்டுக்கு ராஜான்னா அதுக்குள்ள ஒரு ஆட்டிடியூட். என்ன ஆட்டிடியூட்னா, நம்ம யானையை பார்த்தோன்னா ஐயோ பெரிய யானை அப்படின்றோம், அது துரத்தும், அது நம்மளை அடிச்சிரும் அப்படின்னு. சிங்கம் யானையை பார்க்கும்போது எப்படி தெரியுமா பார்க்குது? ஆஹா நல்லா சாப்பாடு வருது. ஆட்டிடியூடு வேற அது.
நம்ம பார்க்குற விதம் வேற, அது பார்க்குற விதம் வேற. அது ராஜா, அது நீ வா பார்த்துக்கிறேன், உன்னை டேபிளை போட ரெடி பண்ண சொல்கிறேன், அடுப்பை பார்த்த வை, இன்னைக்கு நல்ல எத்தனை கிலோ கறி வேணும் உனக்கு, நிறைய ஒன்று வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி சிங்கத்தினுடைய ஆட்டிடியூட் அப்படி. அப்ப பாருங்க, நாமும் நம்முடைய பிரச்சனைகளை எப்படி பார்க்குறோன்ற அந்த ஆட்டிடியூடு முக்கியம். இந்த ஆட்டிடியூடை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தான், இந்த ஆட்டிடியூடை தீர்மானிக்கிறது தான் இந்த கர்த்தருடைய வார்த்தை. நமக்குள்ள போய் நமக்குள்ள கிரியை செய்யும்போது நம்முடைய எண்ணங்கள், அபிப்பிராயங்கள் மாறுகிறது. எண்ணத்தை குறித்த எண்ணம் மாறுது, கடவுள் யாருன்ற எண்ணம் மாறுது, நாம யாருங்கிற எண்ணமா மாறுது. அந்த பிக்சர் மாறிடுது உள்ள. கடவுள் எப்படிப்பட்டவர், அவர் எனக்காக என்ன செய்வார், நான் அவருக்குள்ள எப்படி இருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள்ள நான் என்னவா இருக்கிறேன், இதெல்லாம் மாறுது பாருங்க. அப்போ உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் தங்களை பற்றி ரொம்ப தாழ்வாக நினைக்கிறாங்க, ஒன்றும் இல்லாத போல் நினைக்கிறாங்க. ஆனால் வேதவசனம் அப்படி சொல்லலை. வேதவசனம்னு சொல்லிட்டு நீங்கள் அற்புத விதமாக உண்டாக்கப்பட்டவர்கள், ஃபியர்ஃபுல்லி அண்ட் ஒண்டர்ஃபுல்லி மேட் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதிசய அற்புதமாக உண்டாக்கப்பட்டவர்கள். உங்கள் சரீரத்தை பாருங்கள் எப்படி உண்டாக்கப்பட்டிருக்குன்னு. அதிசய அற்புதமாக உண்டாக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு படைப்பு, ஒரு யூனிக்னஸ் இருக்குது உங்களை பற்றி. அதனால தான் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறாங்க, கண்ணை ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா? எதுக்கு? டூப்ளிகேட் பண்ண முடியாது. உங்களை மாதிரி இன்னொரு ஆள் இருக்க முடியாது. இது எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஒரு ஆள் தான் அப்படி. அப்போ நான் சொல்கிறேன், வெறும் ஃபிங்கர் பிரிண்ட்லேயும் கண்ணுலையும் இல்லை, எல்லா விதத்துலையும் கர்த்தர் உங்களை யுனிக்காக உண்டு பண்ணியிருக்கிறார். தனித்தன்மை வாய்ந்தவர்களாக உண்டு பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு சில வரங்களை தந்திருக்கிறார், கிருபைகளை தந்திருக்கிறார், ஆற்றலை தந்திருக்கிறார், திறமையை தந்திருக்கிறாரு. நிறைய பேருக்கு அதை தெரியாமல் இருக்கிறாங்க பாருங்கள். தங்களை பற்றி அவ்வளோ சீப்பாக நினைக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை அவ்வளோ யுனிக் பர்சனாக உண்டாக்கி இருக்கிறாரு. ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்களாக உண்டாக்கி இருக்கிறாரு. எவ்வளோ யுனிக், எவ்வளோ தனித்தன்மை வாய்ந்தவர்கள்னா, உங்களை உண்டாக்கணும்னு மோல்டு அழிச்சாச்சு. இது மாதிரி ஒரு நாலு பண்ணலாமேன்னு முடியாது. இந்த பையன் நல்லா இருக்கிறான்ப்பா, இது மாதிரி ஒரு 5-6 பையன் பண்ணி விட அப்படின்னு முடியாது. அது ஒன்று தான். அது மோல்டு இப்போ ஃபினிஷ்டு, அதோட தூக்கி எறிஞ்சாச்சு. அந்த மோல்டு எங்கேயும் கிடைக்காது, பண்ணவும் முடியாது. அதனால தான் நம்ம இன்னொருத்தரை போல இருக்க ட்ரை பண்ணக்கூடாது. நான் அவரை மாதிரியே இருக்க போகிறேன், நான் அவரை மாதிரியே இருக்க முடியாது. அவர் ஒருத்தர் தான், நீங்கள் உங்கள் மாதிரியே இருக்க வேண்டியது தான். இன்னொருத்தரை போல இருக்க முடியாது. அப்போ கர்த்தர் அவ்வளவு அற்புதமாக நம்ம உண்டாக்கி இருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள், நாம் அற்புதமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுடைய அதே சிந்தனை நமக்குள்ள இருக்கிறது. வானத்தையும் பூமியை உண்டாக்கின அதே தேவனுடைய அந்த சிந்தனை நமக்குள்ளாகவும் இருக்கிறது. நாம் மீட்கப்பட்டவர்கள், நாம் தேவனுடைய பிள்ளைகள், சர்வ வல்லமுள்ள தேவன் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். இதெல்லாம் வேத வசனத்தின் சத்தியங்கள் பாருங்கள். இது உள்ளே போகணும், இது படம் ஆகணும்.
ஒரு மனுஷன் அந்த ஒரு ரியாலிட்டியில் நடக்கணும்னா இந்த வசனம் உள்ளே போய் வேலை செய்ய ஆரம்பிக்கணும். பாருங்கள், வசனம் உள்ளே போய் அந்த எண்ணங்கள் அவனுக்குள்ளே உருவெடுக்க வேண்டும். அந்த எண்ணங்கள் அவனுக்குள்ளே உருவாக வேணும். ஒரு பலத்த அரண் போல் அவனுக்குள்ள அது உருவாக வேணும். அப்புறம் தான் வாழ்க்கையில் ரிசல்ட்டை பார்க்க முடியும். உள்ள அந்த எண்ணங்கள் உண்டாயிடுச்சுன்னா நடைமுறை வாழ்க்கை மாறிடும். ப்ராக்டிக்கல் லிவிங் வந்து எப்போ மாறுதுன்னா எண்ணங்கள் மாறும்போது தான் மாறுது. நம்ம எப்படி எண்ணுறோமோ அப்படி தான் இருப்போம். நீங்கள் உங்களை ஒரு ராஜாவா ஒரு ராணியா எண்ணுனீங்கன்னா சதா சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டீங்க. எந்த ராணியா சண்டை போட்டுறது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? வள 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 குழாயடி சண்டை மாதிரி. சில கிறிஸ்தவங்க அப்படி பண்ணுறாங்க, குழாயடி சண்டை மாதிரி சண்டைக்காரங்க. சண்டைன்னா அந்த மாதிரி சண்டை. பைபிள் எடுத்து ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போயிடுவாங்க கரெக்டாக. வீட்டில் எல்லாரும் இவரோட சண்டை, அவரோட சண்டை, எல்லாரோட சண்டை, இப்படி திரும்பினா சண்டை, அப்படி திரும்பினா சண்டை. என்ன கேட்டால் கிறிஸ்தவன் அது அப்படிதான் அந்த மாதிரி சண்டை போடும். கோயிலில் போய் அல்லேலியா அப்படின்னும். ரட்சிக்கப்பட்டிருக்காங்க உண்மைதான், பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான், செத்தா மோட்சம் பாவம் உண்மைதான். ஆனால் வாழ்க்கை நரகம் போல இருக்கும். ஏன்னா இந்த சண்டையினால. இப்போ எப்படி வாழ்க்கையை பரலோகம் போல மாற்றுறது? அதானே தேவனுடைய ராஜ்யம். இந்த சண்டை போடுற இந்த கொலையாடி சண்டை கேஸை எப்படி மாற்றுறது? எப்படி மாற்றுறதுன்னா எண்ணம் மாறணும். என்ன எண்ணம் மாறணும்? அதுக்காக தான் நான் சொல்றது, நீங்கள் ஒரு ராஜா, நீங்கள் ஒரு ராணி. அப்போ ராணி மாதிரி நடந்தீங்க. ராணி பார்த்துருக்கீங்களா? நான் சின்ன பையனாக இருக்கும்போது எலிசபெத் ராணி வந்தாங்க இங்கே, நான் பார்த்தேன். தெருமுனையில் நின்று சண்டை போட்டல அவங்க. அழகாக ஒரு காரில் வச்சு கொண்டாந்தாங்க. நாங்கள்லாம் கூட்டம் கூட்டமாக ரோட்டில் நின்னோம். அவ்வளோதான், கை காட்டே போனாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்களும் இப்படி தான் போகணும். ஏன்னா ராஜா ராணி இவங்கிட்ட என்னத்துக்கு சண்டை போட்டுருப்பானே? சண்டை போட்டால் அப்புறம் கீழே வந்துடுறோம்னு அர்த்தம். இவங்ககிட்ட என்ன போய் வம்பு வாயை கொடுத்துக்கிட்டு இருப்பானே, இது விட்டு ஏன் வாக்குவாதம் பண்ணிட்டு கிடப்பானே? ஏன்னா ராஜான்னு நினைச்ச உடனே அந்த ராஜா கேத்த நட வந்துடுது, பார்வை வந்துடுது, ராஜா கேத்துற கையசைப்பு வந்துடுது, எல்லாம் வந்துடுது. எப்படி நடந்துக்கிறோமோ அப்படி நடந்துக்கிறோம். இருக்கீங்களா? அப்ப சண்டை போடலான்னு வரும்போது நெக்ஸ்ட் டைம் யோசித்து பாருங்க. சச்சா ரொம்ப சீப் அது. நல்லா நாக்கு பிடிங்கி சார மாதிரி நான் கேட்குறேன்னு வரும். கேட்டுறோம் பாரு, நான் என்னை பற்றி தெரியாது பண்றேன்னு வரும். அப்போ யோசித்துங்க, இல்லை இல்லை இல்லை, ராணி நான், வாயை திறக்கவே கூடாது. அவங்களுக்கு ஆச்சரியமா என்ன அப்படி கை காமிச்சிட்டு போகுது.
பேச்சை வித்தியாசமாயிடும் பாருங்க. நீங்கள் பேசும்போது உள்ளே போய் வசனம் போயிடுச்சுன்னு வைங்க, பேச்சு வெளியே மாறிடும். உள்ள வசனம் போயிடுச்சுன்னா பேச்சு வெளியே மாறிடும். இதாங்க, உள்ள வசனம் போயிடுச்சுன்னா நடக்க மாறிடும். நீங்கள் என்ன நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கும். நீங்கள் ராணி நம்பினீங்கன்னா ராணி மாதிரி நடந்துக்க போகிறீங்க. கொலையாடிக்கு போகலாம், தண்ணி எடுக்கிறதுக்கான சண்டை வராது. நீங்கள் வேறு கேட்டகரி மாதிரி தெரியும் அங்கே, இது வேறு ஆள் போல இருக்குது, வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு இருக்கும். அப்போ எண்ணம் பாருங்கள் எவ்வளோ பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துதுன்னு எந்த சூழ்நிலையிலும். சிலர் வந்து எப்போ பார்த்தாலும் யாரையாவது ப்ளேம் பண்ணுறது தான் வேலை அவங்களுக்கு. பார்த்துறீங்களா? இவரால் தாங்க எல்லாம் கெட்டுச்சு, இந்த ஆளால் தான் கெட்டுச்சு, நல்லா இருந்தாங்க. கிறிஸ்தவங்க அதுவும் ரொம்ப மோசம். அதில் கிறிஸ்தவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படி தாங்க எனக்கு யாரோ என்னமோ வச்சுட்டாங்க, அதனால தான் என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, புருஷன் விட்டு போயிட்டாரு, என் பிள்ளையெல்லாம் அப்படி ஆயிடுச்சு, என் வேலையெல்லாம் கெட்டுச்சு, இவ்வளோ நல்லா இருந்த வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சு, ஏன்னா அவங்க இப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, என் மாமியார் இப்படி, என் பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி, அவன் இப்படி, இவன் இப்படி எல்லாம் பண்ணி என் வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஞாயிற்றுக்கிழமை பைபிள் எடுத்து கோயிலில் கிளம்பிடுது. அல்லேலியா. எல்லாரையும் குற்றம் சாட்டுறது, ப்ளேம் பண்ணுறது எல்லாத்தையும் தங்களுடைய குறைவுக்காக. நான் சொல்கிறேன், நீங்கள் யாருன்னு நீங்கள் தீர்மானிச்சிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் என்னவா ஆக முடியுன்றதை வேறு யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, முடியவே முடியாது. யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இதெல்லாம் சீக்கிரமாக டிசைட் பண்ணிடணும் வாழ்க்கையில். ஏன்னா நீ வாழ்க்கை நீண்ட வாழ்க்கை இருக்குது. ஸ்டார்டிங்லேயே டிசைட் பண்ணணும், நான் இப்படி தான் இருப்பேன். உள்ள அந்த எண்ணம் எப்படி உண்டாகிறது? வசனம் உள்ளே போகிறதன் மூலமாக, வசனத்தை தியானித்து அந்த வசனம் உள்ளே போகிறதன் மூலமாக உள்ளத்தில் என்ன ஆகிடுது? அந்த எண்ணம் உண்டாயிடுது. அந்த எண்ணம் உண்டான உடனே அது ஸ்ட்ராங்கான ஒரு அபிப்பிராயமாக எண்ணங்கள் கற்பனையாகி கற்பனைகள் என்ன ஆகிடுது? பலத்தை ஸ்ட்ராங்காக செட் ஆகிடுது. உள்ள என்ன செட் ஆகிடுது? உள்ள வெற்றி செட் ஆகிடுது, ஜெயம் செட் ஆகிடுது. அப்புறம் யார் என்ன நினச்சா என்ன, யார் என்ன பண்ணா என்ன. நான் ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் போராட வேண்டியதாக இருந்துச்சு பாருங்கள். சில ஆள் கெடுக்கிறதுக்கு தான் இருக்கிறாங்க, கெடுக்கிறதுக்குன்னு நிறைய பேர் வேலை செஞ்சாங்க பாருங்கள். அப்போ ஒரு காலகட்டத்தில் என் ஃபோக்கஸ் எல்லாம் அந்த கெடுக்கிற ஆளுங்க மேலே ஆயிடுச்சு. ஐயோ இவர் இப்படி பண்ணுறாரு, இந்த ஆள் இப்படி பண்ணுறாரு, அவன் இப்படி பண்ணுறானே, இவனை போய் விசாரிச்சுட்டு வந்துடுவோம் என்னன்னு, இவனை போய் கேட்டு அவன்கிட்ட ஒரு சண்டை பிடிச்சிட்டு வந்துடுவோம் என்னன்னு பார்த்துருவோம், இவனை அவன் என்னன்னு பார்த்து, இப்படி தான் ஓடுது மனம். அப்போ தான் நான் டிசைட் பண்ணேன், எவனையும் கேட்க வேண்டியதில்லை, அவங்க என்னமோ கெட்டு போகிறானுங்க, என்னமோ நினச்சிட்டு போகிறான், என்னமோ சொல்லிட்டு போகிறான், நமக்கு என்ன வந்தது அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்தேன் பாருங்க. அதுக்கப்புறம் எவனையும் போய் எதுவும் கேட்டதே கிடையாது. நீ என்ன நினச்சிக்கிறியோ, என்ன சொல்லிக்கிறியோ, எப்படி கெடுத்துக்கிறியோ, என்ன பண்ணிக்கிறியோ, அந்த கெடுத்த ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் வயசாகிடுச்சு பாருங்க. இன்றைக்கி எப்படி வயசாச்சுன்னா என்ன கெடுக்கிறதுக்கு வேலை செஞ்சே வயசாயிடுச்சு, அவங்க முன்னேற முடியல. என்ன கெடுக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாக ஃபுல் டைம் ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கு எல்லாம் இப்போ வயசாயிடுச்சு, எல்லாம் டல் ஆயிடுச்சு. சத்தம் சத்தமாக பேசணும் இப்போ இதுன்னு சொல்கிறதுனா.
நான் போய் முன்னால் நின்னா இப்படி பார்க்குறாங்க, அவனா இவன் எப்படியோ வந்திருக்கான்யா, இவ்வளோ பண்ணுமே அதுக்கப்புறம் வந்துட்டான் என்ன. நான் ஒரு செகண்ட் கூட இவங்க மேலே வேஸ்ட் பண்ணதே கிடையாது. இவங்களை என்ன பண்ணுறது, இவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறது, இவங்களை எப்படி என்ன பண்ணுறதுன்ற யோசித்ததே கிடையாது. ஒரு நாள் கூட அவங்க எங்கே போனாங்க, எங்கே வந்தாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு நான் யோசித்து கூட பார்த்ததில்ல. நான் என்ன பண்ணேன், இதில் இறங்கிட்டேன். நான் பேசாமல் அவங்கள பற்றி யோசித்துக்கிட்டு மனம் நொந்துக்கிட்டு கரைச்சி கொட்டிக்கிட்டு அவனை திட்டிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இவன் எப்படி பண்ணிட்டான், அவனை நான் என்ன பண்ணிடுறான் பாரு, அவனை இவனை பற்றி 4 பேர்கிட்ட நான் சொல்கிறான், அவன் 2 பேர்கிட்ட சொன்னான்னா நான் 20 பேர்கிட்ட சொல்லுவேனாக்கும். இப்படிலாம் டைம் வேஸ்ட்டு இதெல்லாம். நீ சொல்லிக்கோ, 2 பேர்ட்டையும் சொல்லிக்கோ, 20 பேர்ட்டையும் சொல்லிக்கோ, ஓன் டைம் நீ எப்படி செலவழிக்கிற. நான் ஏன் டைமை கொண்டாந்து இதில் செலவழிக்க ஆரம்பித்தேன். இந்த வார்த்தைகள் உள்ளே போய் எனக்குள்ள புது எண்ணத்தை உண்டாக்கி, அந்த எண்ணங்கள் எனக்குள்ள ஒரு கற்பனையை உண்டாக்கி, அந்த கற்பனைகள் எனக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான அபிப்பிராயமாக உண்டாகி ஒரு பெரிய மதில் சோறு மாதிரி எழும்பி ஒரு அரணை போல உருவாயிடுச்சு. என்ன அரண்? நான் வெற்றி பெற்றே தீர்வேன், என்னாலும் சரி என் வாழ்க்கையில வெற்றி மட்டுமே, நீ கீழாயிராமல் மேலாக மாத்திரம் இருப்பாய், மேல மாத்திரம்தான் இருப்பேன்ற ஒரு ஸ்ட்ராங் அபிப்பிராயம் உள்ள உண்டாயிடுச்சு. எத்தனை பேர் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. இப்போ யாரும் அதை மாற்றவே முடியாது. எவ்வளோ சூழ்நிலையெல்லாம் பார்த்தாச்சு, எவ்வளோ போராட்டம்லாம் பார்த்தாச்சு, பிரச்சனையெல்லாம் பார்த்தாச்சு, தேவையெல்லாம் பார்த்தாச்சு, முடியாதுன்ற சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்லாம் பார்த்தாச்சு. ஆனால் யாரும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அந்த எண்ணத்தை மாற்றவே முடியல. ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கிறேன். இத்தனை வருஷமாக என்ன பண்ணியிருக்கிறேன், ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கிறேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இத்தனை வருஷமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளை காலி பண்ணுறதுல வேலை பார்த்தாங்க. கடைசியில் இப்போது கடைக்காலெலாம் ஆட்டம் கொடுத்துருக்குது அவங்களுக்கு. அவங்க ஃபவுண்டேஷனே இப்போ வீக்காக இருக்குது. என்ன வருத்தமான ஒரு காரியம் பாருங்கள். அவங்க நேரத்தை எதுக்கு செலவழிச்சிருக்கலாம், நல்லா இதில் செலவழிச்சிருக்கலாம், அவங்களும் நல்லா வந்திருக்கலாம். நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொருத்தனை பற்றி நம்ம நினச்சி பார்த்து நேரத்தை வீணாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் அந்த காலத்திலே தீர்மானம் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாரும் எப்படின்னா, எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சாதான் நம்ம முன்னுக்கு வர முடியுன்ற ஒரு எண்ணம் கிடையாது. தப்பு அது. யாருக்கும் பிடிக்கலன்னா கூட நம்ம முன்னுக்கு வந்துடலாம். நீங்கள் முன்னுக்கு வந்தீங்கனாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுக்கு என்ன பண்ணுறது? உங்கள் வீட்டிலே கேட்டு பாருங்கள்.
நீங்கள் முன்னுக்கு வந்தீங்கனாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. அப்புறம் எப்படி நிறைய பேருக்கு பிடிச்சி நீங்கள் முன்னுக்கு வருவீங்க? இதெல்லாம் முட்டாள்தனம். நிறைய பேருக்கு பிடிச்செல்லாம் முன்னுக்கு வர முடியாது. முன்னுக்கு வந்தீங்கன்னா பிடிக்காது, அவ்வளோதான் அது. அதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம பாட்டுக்கு முன்னுக்கு வர வேண்டியதுதான். நம்ம கடவுளுடைய நோக்கத்தை நிறைவேற்ற போகிறோம். நம்ம என்ன அவங்களுடைய போட்டியா என்ன? ஒன்றும் கிடையாது. கடவுள் என்ன சொன்னாரோ அதை செய்ய போகிறோம், அவ்வளோதான். போயிட்டே இருக்க போகிறோம். இந்த வாழ்க்கை முடிய போது அப்போ போய் நித்திய நித்தியமாக வாழ்ந்துட்டு இருக்க போகிறோம். இவ்வளோ தானே கதையை ஒழிய யார்கிட்ட நம்ம என்னத்துக்கு போட்டி போடணும், அவன்கிட்ட என்னத்துக்கு சண்டை போடணும்? இந்த வார்த்தை வந்து இருதயத்தில் போச்சுன்னா, வார்த்தை வந்து விதை, இருதயம் வந்து நிலம். இந்த இருதயமாகிய நிலத்துக்குள்ள வார்த்தையாகிய விதை போச்சுன்னா என்ன பண்ணுது அந்த விதை? It demands the earth to produce. உள்ள போன விதை வந்து அந்த நிலத்தை இப்ப வந்து நிர்பந்தம் பண்ணுகிறது. எதுக்கு நிர்பந்தம் பண்ணுகிறது? விளைவிக்கும்படியா நிர்பந்தம் பண்ணுகிறது. உள்ள ஒன்றும் போடாம நிர்பந்தம் பண்ண முடியாது. விதையை அங்க போட்ட உடனே, நீங்க தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிச்ச உடனே, அதை கவனிக்க ஆரம்பிச்ச உடனே, அது வேற ஒண்ணு உடனே அந்த நிலம் விளைவித்த ஆகணும். It makes a demand on the earth. அப்ப நான் சொல்றேன், இந்த வார்த்தையை உங்களுக்கு உள்ள போடுங்க, தண்ணியை பாய்ச்சுங்க, இதை உள்ள ஆழமா வையுங்க, இதை தியானிங்க. இந்த வசனத்தை தியானிக்க தியானிக்க உங்களுக்குள்ள என்ன ஆகும் தெரியுமா? உள்ள போய் நீங்க தியானித்து உள்ள இறக்குனீங்களா ஆழமா அந்த வசனம், அந்த வசனம் உங்கள் வெற்றியை demand பண்ணும், உங்களுடைய ஜெயத்தை demand பண்ணும். நீங்க வெற்றி அடைவீர்கள்ன்றதை demand பண்ணி வாங்கும். அதைத்தான் இயேசு சொல்றார். நல்ல இருதயமாகிய நல்ல பொக்கிஷசாலையிலிருந்து நல்ல வேலை எடுத்து காட்டுகிறான். நல்லதை உள்ள போட்டதுனால இப்போ நல்லதை உள்ள வெளியே எடுக்கலாம். தக்காளியை போடுறீங்க, விதைக்கிறீங்க தக்காளி விதைய, அது வந்து கத்திரிக்காயை விளைவிக்காது இல்லையா? ஏன்னா இந்த போட்ட விதை வந்து தக்காளியை எனக்கு கொடுன்னு demand பண்ணுது. எங்கேருந்து? அந்த நிலத்திலிருந்து. ஒன்றும் போடாமல் ஒன்றும் விளையாது. போட்ட உடனே இந்த விதை வந்து ஒரு டிமாண்டை ஏற்படுத்துது. It demands that the land produce what the seed is. இந்த விதைக்குள்ள என்ன இருக்குதோ அதை ப்ரொடியூஸ் பண்ண சொல்ல. அப்போ நான் சொல்கிறேன், வெற்றியின் விதையை விதையுங்க, வசனத்தை எடுங்க. உங்கள் வெற்றி, உங்கள் சுகம், உங்கள் வாழ்வு, உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய எல்லா விதத்திலும் உங்களுடைய வெற்றி, அதற்கான வார்த்தைகளை எடுத்து தியானியுங்கள், அதை உள்ளே வையுங்க, ஆழமாக அதை உள்ளே போட்டோம். நான் சொல்கிறேன், அது ஒரு டிமாண்டை ஏற்படுத்தும். உங்களுடைய இருதயம் நல்ல காரியங்களை கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய டிமாண்டை ஏற்படுத்தும், அதை கொண்டு வர வைக்கும். யாரும் சொன்னால் நம்பாதீங்க, வராது, நடக்காதுன்னு. இல்லை இல்லை, நடக்க வைக்க தெரியும் எனக்கு எப்படின்னு. வெற்றி உண்டாகாது. எப்படி உண்டாகும்? எப்படி உண்டாகும்னு பைபிள் சொல்லுது. இல்லை இல்லை தம்பி, வெற்றி உண்டாகாது, ஏன்னா அது இப்படி நடக்காது, அது அப்படின்னு நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு உங்கள் அனுபவத்தை தூக்கி ஷெல்ஃபில் வைங்க. வசனம் சொல்லுது, விதைய நிலத்துல விதைச்சா அது ஆழமா உள்ள போனா அது வேற ஒன்றுனா அதில் தண்ணீர் பாய்ச்சுனா அப்புறம் demand பண்ணும், அதை விளையும்படி அந்த நிலத்தை விளைய வைக்கும் அந்த விதை.
நான் சொல்லுகிறேன், இந்த விதை சாதாரண தக்காளி விதையை காட்டிலும் வல்லமை உள்ளது. இந்த விதை வெற்றியை விளைய வைக்கும், சுகத்தை விளைய வைக்கும், செழிப்பை விளைய வைக்கும், வாழ்வை விளைய வைக்கும். இது.